உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் நோன்பு கஞ்சி. இது ரம்ஜான் மாதம், அதனால் நம்மளும் நோன்பு கஞ்சி பண்ணணும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியான ஒரு உணவு, ரொம்ப சீக்கிரம் செரிமானம் ஆகக்கூடிய ஒரு உணவு. ஏன்னா நோன்பு இருக்கிறவங்க சாயந்தரத்துல தான் இதை குடிப்பாங்க. அப்படிங்கும்போது வெறும் வயிறாக இருக்கும். அப்போ வந்து ஒரு ஹெவியான எந்த ஒரு சாப்பாடும் உடம்புக்கு உள்ளே போகும்போது செரிமான பிரச்சனை வரும். அப்போ இந்த மாதிரி இந்த கஞ்சி எந்த ஒரு தொல்லையும் கொடுக்காத வயிற்றுக்கு ரொம்ப குளிர்ச்சியான ஒரு. என்னோடய பள்ளிக்கூட நேரத்தில் என்னோட பள்ளி நண்பர் வந்து அவங்க வீட்டில் அழைச்சிட்டு கொண்டு போய் எனக்கு இந்த கஞ்சி கொடுத்தாரு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அந்த மெத்தடில் நம்ம பழைய மெத்தடில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுவையான நோன்பு கஞ்சி செய்யலாம் வாங்க. 1/4 கிலோ இடிசல் பச்சரிசி, 100 கிராம் கொத்துற ஆட்டுக்கறி, பைத்தம்பருப்பு 100 கிராம் நான் அவிச்சு வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு 50 கிராம் இதுவும் அவிச்சு வச்சுருக்கேன். தேங்காய் பால் 1 கப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு 3 வெங்காயம், தக்காளி பெரிய தக்காளி ஒன்று, அதில் பச்சை மிளகா, கைப்பிடி புதினா, நறுக்கிய கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு உப்பு, எண்ணெய், 2.5 லிட்ரு தண்ணி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இலை. சட்டி அடுப்பில் வச்சுட்டு இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு போடணும். அடுத்தது நம்ம வெங்காயத்தை போடணும். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அடுத்தது புதினா. புதினாவை இந்த டைமில் நம்ம என்ன போடுறோம்னா அதோட வாசனை நல்லாயிருக்கும், அதுக்காக அது கூட போட்டுக்கணும். தக்காளி, அடுத்தது கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதெல்லாம் வதக்கிட்டு இருக்கும்போது இந்த நேரத்தில் நம்ம இந்த மட்டனை இதில் போட்டு நல்லா வதக்கணும். இந்த நேரத்தில் நம்ம இந்த அரை ஸ்பூன் வெந்தயத்தூளை போட்டுக்கலாம்.
அதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோமோ அந்த வாசனையும் அந்த அளவுக்கு இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம இந்த அவிச்சு வச்சிருக்க பைத்தம்பருப்பு இதில் கொட்டிக்கலாம். அப்படியே கடலப்பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இப்போ கிளறி விடணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அளந்து வச்சிருக்க இந்த 2.5 லிட்டர் தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இதை மூடி போட்டு மூடிடலாம். இப்போ நல்லா கொதி வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம இந்த அரிசியை இதில் போட்டுக்கலாம். இந்த கஞ்சை சைவமாக இருக்கணும்னா மட்டன் எடுத்துட்டு கேரட்டு, கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை சேர்த்துக்கிட்டோம்னா இது சைவ கஞ்சியை செஞ்சுக்கலாம். நல்லா குழஞ்சி வரணும். இப்போ நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ நோம்பு கஞ்சி ரெடி ஆகிட்டு இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் பால் அதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் பாலை ஊற்றி ஒரு கலர் கலரி கொஞ்ச நேரம் வச்சிருந்து இறக்கிடலாம். கஞ்சி ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம இறக்கிடலாம். நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். நோம்பு கஞ்சி அந்த வாசனையோட இந்த மட்டனோட சாரெல்லாம் இறங்கி ரொம்ப சுவையாக அற்புதமாக இருக்குது. உண்மையாகவே அவ்வளோ ருசியாக இருக்குது. இது கூட ஏதாவது ஒரு துவையலை வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். உடலுக்கு வலு சேர்க்கக்கூடிய இந்த நோம்பு கஞ்சி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த மாதிரி சமைக்கிற வீடியோ, சாப்பிட்ற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். நன்றி உறவுகளே.